Welcome to way to cope. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சிசிசிபி எக்ஸாமில் வந்த தமிழ் கொஷின்ஸ் மட்டும் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஷினில் வந்த தமிழ் கொஷின் மட்டும் பார்க்க போகிறோம். சரி வாங்க ஒவ்வொரு கொஷினாக சால்வ் பண்ணிடலாம். கொஷின் அதாவது நான் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? ஃபுல்லாக பார்த்தா தான் நான் என்ன சொல்லுன்றது வரும். ஏன்னா லாஸ்ட்டில் கூட நான் இன்ஃபர்மேஷன் சொல்லுவேன், ஓகேங்களா? ஸோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நூற்றி எண்பத்தி ஓராவது கொஷின்லேருந்து தமிழ் கொஷின் ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். கொடுக்கப்பட்ட வேர்ச்சொல்லிலிருந்து தொழிற்பெயர் தேர்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. கல், இந்த வேர்ச்சொல்லுக்கு தொழிற்பெயர் என்ன அப்படின்னா, தொழிற்பெயருக்கு எப்பவுமே ஒரு ரூல்ஸ் இருக்குது. அல், தல், அம், ஐ, கை, அந்த மாதிரி இன்னும் நிறைய வரணும் லாஸ்ட்டில், ஓகேங்களா? அப்போது அல்லு இல்லை தல்லுன்ற வார்த்தை வந்துருக்குதுன்னு பாருங்கள். கற்றல், அல் சவுண்ட் வந்துருக்குல்ல, அப்போது தொழிற்பெயர், ஓகேவா? தொழிற்பெயர் கற்றல், ஓகேங்களா? ஒரு தொழிலை சொல்லிச்சு அப்படின்னா தொழிற்பெயர். இப்போ இங்கே கற்றவன் வந்துச்சுன்னா இது வந்து ஒரு வினையாளனையும் பேர், ஓகேங்களா? அந்த மாதிரி வரும், ஓகேங்களா? கற்றேன் அப்படிலாம் வராது. கற்றல் தான் தொழிற்பெயர். ஆடுதல், பாடுதல், கற்றல், படித்தல், கேட்டல், இதெல்லாமே தொழிற்பெயர், ஓகேங்களா? உங்களுக்கு நான் ஏன் சொல்கிறேன்றது புரியும். இதெல்லாமே இலக்கணம் ஒரு ரூல்ஸ் தான். இலக்கணம் பார்த்தா தான் அதெல்லாம் புரியும், ஓகேங்களா? அடுத்தது பிறமொழி சொற்கள் நீங்கிய தொடர் தேர்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ பாருங்க, ராமன் பிரசங்கம் செய்தான். பிரசங்கம் என்றது வேற வார்த்தை. அடுத்தது ஆப்ஷன் பி, ராமன் சொற்பொழிவு செய்தான், கரெக்டு. அடுத்தது ராமன் பஜனை செய்தான். பஜனை கண்டிப்பாக ஜா வார்த்தை வந்துருக்கு கிடையாதா? அப்போது அது நம்ம தமிழ் சொல் கிடையாது. அடுத்தது ராமன் பூஜை செய்தான், இதுவும் தமிழ் சொல் கிடையாது. அப்போது ராமன் சொற்பொழிவு செய்தான்றது மட்டும்தான் கரெக்டு. அப்போது ஆப்ஷன் பி தான் கரெக்ட், ஓகேங்களா? அடுத்தது எதிர்ச்சொல் தருக. வெம்மைனா தன்மை, வெம்மைனா தன்மை. அடுத்தது வீரமாமுனிவர் என்று அழைக்கப்பட்டவர் கான்ஸ்டான்டி ஜோசப் பெசுகி, ஓகேங்களா? இவரோட பேர் தான் வீரமாமுனிவர்னு இவர் மாற்றி வச்சுட்டு இருப்பார், கான்ஸ்டான்டின் ஜோசப் பெசுகி, ஓகேங்களா? அரபு நாட்டிலேருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழை வளர்க்குறதுக்காக தமிழ் சீர்திருத்தம்லாம் கொண்டு வந்திருப்பார், ஓகேங்களா? தமிழ் சீர்திருத்தத்தில் ஈடுபட்டவர் வீரமாமுனிவர் ஒருத்தர், பெரியார் ஒருத்தர், ஓகேங்களா? அப்போது கான்ஸ்டான்டின் ஜோசப் பெசுகி, ஓகேங்களா? இதுதான் இவரோட பேர். இதுக்கப்புறமேட்டுக்கு அந்த வீரமாமுனிவரை தைரியநாதர்னு பேர் வச்சுருப்பாங்க, ஓகேங்களா? தைரியநாதர். அப்போது தைரியநாதர்னா யார்? வீரமாமுனிவர். அதுவும் நம்மளுக்கு தெரியணும், ஓகேங்களா? தைரியநாதர்னா வீரமாமுனிவர். அடுத்தது பிறவினை வாக்கியத்தை கண்டெழுதுக. பிறவினைனாவே மற்றவங்களை செய்ய வச்சது, அப்படி இல்லைன்னா மற்றவங்களுக்காக செஞ்சது, அது எல்லாமே பிறவினையில் வரும். இப்போ ஆப்ஷன் ஏ தான் ஆன்சராக கொடுத்துருக்காங்க. அது ஏன் அப்படி வந்ததுன்னு பார்க்கலாம், ஓகேங்களா? அரசன் கோவிலை கட்டுவித்தான், ஓகேங்களா? கட்டுவித்தான்னா மற்றவங்களை கட்ட வச்சான், அதான் அர்த்தம், ஓகேங்களா? அரசன் கோவிலை கட்டினான், ஓகேங்களா? கட்டினான்னா தன்வினை, ஓகேங்களா? கட்டினான் செய்வினை வர வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? அப்போது கட்டுவித்தான் அப்படின்னும் போது பெயர் பிறவினை. பிறவினைன்னு ஒரு வந்துச்சுனாவே மற்றவங்களை செய்ய வச்சது, அப்படி இல்லைன்னா மற்றவங்களுக்கு செஞ்சது அப்படின்னா அது பிறவினை. ஓகேவா? அடுத்தது ஓடி விளையாடு பாப்பா ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, இயைபு தொடையை தேர்ந்தெடு. பாப்பா பாப்பா இயைபு தொடை. ஓகேங்களா? இயைபு தொடை ஒரே ஓசை, ஒரே ஓசை வந்துச்சுன்னா அது இயைபு தொடை. ஓகேவா? அடுத்தது நூற்றி எண்பத்தி ஏழு, இலக்கண குறிப்பறிந்து எழுதுக. இலக்கண குறிப்பறிந்து எழுதுக. கற்றவர் சொன்னல, கற்றவர் வினையாளனையும் பெயர். ஓகேங்களா? கற்றவர் விளையா வினையாளனையும் பெயர். அந்த வினைக்கு அணைந்து வருவார், அது அந்த வினைக்கு ஆகி வருவார். ஓகேங்களா? அப்போ வினையாளனையும் பெயர். அடுத்தது அரி என்ற வேர்ச்சொல்லுக்குரிய வினையெச்சம் தருக. அரினா அறிதல். ஓகேங்களா? அப்போது வினையெச்சம், வினையெச்சம்னானே நான் என்ன சொல்லியிருக்கேன், ஊ சவுண்ட் வரும்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அப்போது அறிந்து, அறிந்துனா வினையெச்சம். ஓகேங்களா? அடுத்தது ஒலி வேறுபாடு அறிந்து சரியானவற்றை தேர்ந்தெடு. மீன் பிடிக்காதே அப்படின்னா இப்போ ஏரி, ஏரினா சின்ன ரீ தானே வரணும். இது தெரிஞ்சாவே நம்ம ஆன்சர் போட்டுடலாம். ஆப்ஷன் டி தான் ஆன்சர். ஓகேங்களா? அடுத்தது ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருள் தருக அப்படிங்கும்போது தாலி, தாழி, தாலி. ஓகேங்களா? இந்த தாழின்றது வந்து முதுமக்கள் தாழின்னு நம்ம படிச்சிருக்கோம்ல, முதுமக்கள் தாழி. முதுமக்கள் தாழி அப்படின்னா குதிர், குதிர் சொல்லுவோம்ல நம்ம தமிழில் வந்து குதிர், வழக்கில் வந்து குதிர் சொல்லுவாங்க. ஒரு சில இடத்துல தொம்பைன்னு சொல்லுவாங்க. அது எந்த ஷேப்பில் இருக்கும்? இந்த ஷேப்பில் தானே இருக்கும். இந்த ஷேப்பில் இருக்கும். நெல்லெல்லாம் கொட்டி வச்சுப்பாங்களே, அப்போ அந்த தாழினா குடம். ஓகேங்களா? தாலி அப்படின்னா கொடி. ஓகேங்களா? தாலி கொடி. அடுத்தது இந்த சின்ன லீனா மாங்கல்யம். ஓகேங்களா? மாங்கல்யம். அடுத்தது நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவது கொஷின், கீழ்கண்டவற்றுள் தவறானதை தேர்ந்தெடு. கொஷினை நம்ம பார்க்கும்போது தவறானதா சரியானதான்றதை ரவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தவறானது, அப்போது இதில் இருக்கிறது ஏதோ ஒன்று தான் தவறு. அப்போது கம்பர் தேரெழுந்தூரில் பிறந்தார், கரெக்டு. கம்பரை ஆதரித்த வள்ளல் சீதக்காதின்னு போட்டுக்குது. கம்பரை ஆதரித்த வள்ளல் யாரு? சடையப்ப வள்ளல். ஓகேங்களா? சடையப்ப வள்ளல். சீதக்காதி யாரா இது பண்ணியிருப்பாரு? உமறு புலவரை ஆதரிச்சிருப்பாரு. ஓகேங்களா? சீதக்காதி வந்து உமறு புலவரை ஆதரிச்சிருப்பாரு. கம்பரை ஆதரித்த வள்ளல் சடையப்ப வள்ளல். ஓகேங்களா? அடுத்தது சரஸ்வதி அந்தாதியை இயற்றியவர் கம்பர், கரெக்டு. ஏறு எழுதுவது, சிலை எழுதுவது, சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம், இதெல்லாமே கம்பர் எழுதின நூல். இவரது காலம் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு, இதுவும் கரெக்டு. ஓகேவா? அடுத்தது சால தவ முதலிய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். அதாவது வல்லினம் மிகும் இடம் மிகா இடம்னு ரெண்டு டாபிக் இருக்குது இலக்கணத்தில். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? இலக்கணம்லாம் படித்தாதான் புரியும். அடுத்தது பொருந்தா இணையை சுட்டுக அப்படின்னும் போது மருதம் நண்பகல். ஓகேங்களா? மருதம் நண்பகல். அடுத்தது தமிழுக்கு அரும்பணியாற்றிய அமெரிக்க பேராசிரியரில் ஒருவர் ஜேம்ஸ் பிரங்கா. ஜேம்ஸ் பிரங்கா. தமிழுக்கு அரும்பணின்னொடனே நம்ம ஜி போடக்கூடாது, ஜேம்ஸ் பிரங்கா. ஓகேங்களா? அடுத்தது வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி அப்படின்னு சொல்லி தமிழை பெருமையாக பாடினது பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் என்ன? துரை மாணிக்கம். ஓகேங்களா? துரை மாணிக்கம். இதெல்லாமே ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின் தான். ஓகேங்களா? துரை மாணிக்கம். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? துரை மாணிக்கம். ஓகேங்களா? பெருநாவலர்னா யாரு? பெருநாவலர்னா திருவள்ளுவர். ஓகேங்களா? பாவேந்தர் பாரதிதாசன். இதெல்லாம் நம்ம பார்த்து தான் படித்து தான் போடணும். ஓகேங்களா? அடுத்தது கதையை வாசிப்பது நமது சிந்தனையின் சலனத்தை ஊக்குவதற்கு ஒரு தூண்டுகோல் என கூறியவர் புதுமை பித்தன். ஓகேங்களா? அடுத்தது தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் தேன்மழை. ஓகேங்களா? தேன்மழை. அடுத்தது சித்தர்களில் ஆதிசித்தர் திருமூலர். இது முன்னாடி ஏதோ ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ஆதிசித்தர் திருமூலர். ஓகேங்களா? அடுத்தது செங்கீரை பருவம் பிள்ளை தமிழில் எந்த பருவமாக விளங்குகிறது அப்படின்னா இரண்டாம் பருவம். இந்த முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் டென்த்தில் ஒரு சப்ஜெக்ட் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? அதாவது குழந்தையோட இரண்டாம் பருவம், அதாவது ஐந்திலிருந்து ஆறாவது மாசத்துல ஐந்திலிருந்து ஆறாவது மாசத்துல குழந்தையோட தலை வந்து கீரை செடி ஆடுற மாதிரி காட்டில் காற்றுல லைட்டாக ஆடும் அப்படின்னு சொல்லி சொல்கிற பருவத்துக்கு பேர் தான் என்னது? இரண்டாம் பருவம், செங்கீரை பருவம். ஓகேங்களா? செங்கீரை அந்த கீரை செடி வந்து அஞ்சுலேருந்து ஆறாவது மாதம் குழந்தையோட தலை வந்து காற்றுல ஆடும். ஓகேங்களா? அந்த அந்த கீரை காற்றுல ஆடுற மாதிரி குழந்தையோட தலையும் ஆடும் அப்படின்னு சொல்லி பாடுறது தான் இரண்டாம் பருவம். ஓகேவா? அடுத்தது இரநூறாவது கொஸ்டின், தாயுமானவர் ஆற்றிய பணி அரசு கணக்கர். ஓகேங்களா? தாயுமானவர் ஆற்றிய பணி அரசு கணக்கர். ஓகேங்களா? Thank you friends.